அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, பொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்சோதி அட்டகம் ஒரு பதிகம். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். இதுவரை மூன்று பாடல்களுக்கு அவர்கள் அளித்த உரை விளக்கம் அன்பர்களுக்கு ஒலி வடிவிலே தரப்பட்டது. இன்றைய நாளிலே நான்காவது பாடலுக்கு அவர்கள் அளித்த உரை விளக்கம் ஒலி வடிவிலே தரப்பட உள்ளது. பாடல் எண் நான்கு. நசைத்த மேனிலை ஈதென உணர்ந்தாங்கே நண்ணியும் கண்ணுறாதந்தோ திசைத்த மாமறைகள் மயங்கின உயங்கின மயங்கித் திரும்பின எனில் அதன் இயலை இசைத்தல் எங்ஙனமோ ஐயகோ சிறிதும் இசைத்திடுவேம் என நாவை அசைத்திடற்கு அரிதென்று உணர்ந்துளோர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. நானே கடவுள் என்று பாவனை செய்து கொண்டிருப்பவர்கள் உலகில் உள்ள பொருள்களையெல்லாம் அனுபவித்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் கடவுள் அனுபவ வாழ்வை மட்டும் பெற்று இருக்க முடியாது. வேதம் ஓதிய மறையவர்கள் பிரம்மநிலை இது என ஒருவாறு உணர்ந்தார்கள். அதை அடைந்து அனுபவிப்பதற்கும் ஆசைப்பட்டார்கள். பிரம்மநிலை எது என்று உணர்ந்த மறையவர்கள் அது எங்கு இருக்கிறது என்று எண்ணினார்களோ அந்த இடத்தை நோக்கி சென்றார்கள். அங்கு ஒன்றையும் அவர்களால் காண முடியவில்லை. பாவம், வேறு வழி தெரியாமல் அங்கிருந்து திரும்பிவிட்டார்கள். அவ்வாறு திரும்பியவர்கள் பிரம்மத்தின் பேரியல்பை தாங்கள் உணர்ந்த அளவாவது சொல்லலாம் என்று எண்ணினாலும் அவர்களால் சொல்ல முடியவில்லை. அவர்கள் நா அசையவில்லை. மௌனமாகவே இறைவனை துதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவனின் ஆற்றலை அனுபவித்து அது இவ்வாறுதான் இருந்தது என்று சொல்லிவிட முடியாது என்கிறார்கள் உண்மையை உணர முயன்ற ஞானிகள். வேதம் ஓதுவதன் மூலமாக கடவுள் உண்மையை காண முடியுமா? கண்டு அனுபவிக்க முடியுமா? முடியாது. ஏன்? நானே கடவுள் என்று வேதம் சொல்கிறது. நான் வேறு கடவுள் வேறு என்ற உண்மையை உணர்ந்தால்தான் கடவுளை அடைந்து அனுபவிக்க முடியும். தேகத்துக்கும் மனம் முதலிய கரணங்களுக்கும் அப்பாற்பட்டது இறைவனின் இயற்கை உண்மை நிலை. இதே கருத்தை மகாதேவ மாலையிலும் திருவருட்பிரகாச வள்ளலார் சொல்கிறார். பாயிரமா மறையனந்தம் அனந்தம் இன்னும் பார்த்து அளந்து காண்டும் என பல்கால் மேவி ஆயிரம் ஆயிரம் முகங்களாலும் பன்னாள் அளந்து அளந்து ஓர் அணுத்துணையும் அளவு காணா தே இறங்கி அழுது சிவசிவ என்று ஏங்கி திரும்ப அருட்பரவெளிவாழ் சிவமே என்று என்றதாய் இறங்கி வளர்ப்பது போல் எம்போல் யாரை தன்னருளால் எம்போல் வாரை தன்னருளால் வளர்த்து என்றும் தாங்கும் தேவே. வேதங்கள் பலகாலமாக பல வழிகளில் முயன்றும் காண முடியாதவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். வேதங்களின் துணை கொண்டு இறைவனை காண முயன்ற பெரியோர்கள் இறைவனின் பேரருளை அணு அளவு கூட அடைய முடியாமல் திரும்பிவிட்டனர். மனம் நொந்து அழுது சிவ சிவ என்று ஏங்கி நிற்கின்றனர். இவர்கள் எல்லாம் தேடியும் கிடைக்காத அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் பெருவெளியில் இருந்து பெற்ற தாய் போல் அன்புடன் வந்து என்போன்றவர்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார் என்கிறார் வள்ளலார். இதுதான் மேலே கண்ட மகாதேவ மாலை பாடலின் பொருள். பெரிய பெரிய மகான்களால் எல்லாம் காண முடியாத பிரம்மம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அவர் நம் சிறநடுவில் இருக்கும் ஞான சபையில் எழுந்தருளி இருக்கிறார். அவர் தம் தனிப்பெரும் கருணையால் நமக்கு பேரின்பத்தை வழங்கி நம்மை வாழ்விக்கவும் தயாராக இருக்கிறார் என்பதை வள்ளலாரின் வாழ்க்கை அனுபவத்தால் உணர்கிறோம். வடலூர் சத்திய ஞான சபையிலே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எழுந்தருளியிருப்பது காட்டப்பட்டிருக்கிறது. இது நமது சிறநடுவில் இருக்கும் சத்திய ஞான சபையில் எழுந்தருளியிருக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நாம் எப்படி கண்டு கலந்து அதுவாகி நிற்பது என்ற இயற்கை உண்மையை உணர்த்துவதுதான். வெளியில் எங்கெங்கோ எப்படியெல்லாமோ தெய்வ வழிபாடு செய்தும் பெற முடியாத அக அனுபவமும் புற அனுபவமும் சேர்ந்த ஆனந்த வாழ்வை நாம் எப்படி பெறுவது என்கிற வாய்ப்பு இப்போது நமக்கு கிடைத்திருக்கிறது. திருவருட்பிரகாச வள்ளலாருக்கு முன்னால் கடவுளின் அருள் உண்மையை யாரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. உயிருக்கு உயிராக இருந்து நம்மை இயக்கும் கடவுளை அவர் எங்கோ வெளியில் இருக்கிறார் என்று எண்ணியிருந்தார்கள். அதனால் அவர்கள் எண்ணியபடி அவர்களுக்கு இறை அனுபவம் கிடைக்கவில்லை. நம் உள் இருந்து நம்மை இயக்குபவர் இறைவன்தான் என்பதை வள்ளலார் தம் அருள் நிறை அனுபவத்தால் அறிந்து நமக்கு சொல்லி இருக்கிறார். நம் உள் இருக்கும் இறைவனோடு நாம் ஒன்று இருந்து செயல்படும் போது அவர் உள்ளும் புறமுமாக அனகமாக விரிந்து இருந்து நமக்கு வாழ்வு அளிக்கிறார். இதுதான் வள்ளலார் வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம் தெரிவிக்கும் உண்மையாகும். அவருடைய அனுபவமும் ஆகும். தாம் பெற்ற இந்த அனக அருள் அனுபவத்தை வள்ளலார் அனுபவ மாலையில் உள்ள ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலில் அற்புதமாக விளக்குகிறார். ஐயமுற்றார் எல்லாரும் புறத்திருக்க நான் போய் அம்பலத்தே திருநடங்கண்டு அகங்களிக்கும் போது மையகத்தே பொருந்தாத வள்ளல் அருகு அணைந்து என் மடி பிடித்தார். நானும் அவர் அடிபிடித்து கொண்டேன். மெய்யகத்தே நம்மை வைத்து விழித்திருக்கின்றாய், நீ விளங்குக, சன்மார்க்க நிலை விளக்குக என்று எனது கையகத்தே ஒரு பசும்பொற் கருங்கணமும் புனைந்தார். கருணையினால் தாயிணையார் கண்டாய் என் தோழி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்கு இருக்கிறார் என்று தெரியாமல் சந்தேகத்துடன் இருந்தவர்களெல்லாம் வெளியில் இருக்கிறார்கள். நானோ என் உள்ளிருக்கும் திருச்சிற்றம்பலத்தில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திருநடனம் புரிவதைக் கண்டு இன்புற்று கொண்டிருக்கின்றேன். வஞ்சகர்கள் காண முடியாத அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என் அருகில் வந்து என் மடியை பிடித்தார். நான் அவர் திருவடியை பற்றி கொண்டேன். உன் உள்ளேயே என்னை வைத்து கொண்டு ஏன் தவித்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு பெருவாழ்வு அளிக்கிறேன். இந்த உலக மக்களுக்கு சுத்த சன்மார்க்க முறையை விளக்குவாய் என்று சொல்லி என்னை பெற்ற தாய் போல பெரும் கருணையுடன் அணைத்து என் கையில் ஒரு பொற்கங்கணத்தை அணிவித்தார் என்கிறார் வள்ளலார். வள்ளல் பெருமான் வகுத்து கொடுத்திருக்கும் சுத்த சன்மார்க்கத்தை உலகுக்கு அறிவிக்க வேண்டியது நமது கடமை என்று உணர்ந்து இதை இங்கு சொல்கிறோம். உலகம் சுத்த சன்மார்க்கத்தை ஏற்று நிலையான இன்பத்தை பெற்று வாழ பிரார்த்திக்கிறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.